இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு நகராட்சிக்குட்பட்ட கொடநகர் பகுதியில் வீடுகளை சூழ்ந்த மழைநீரை அகற்றக்கோரி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புறவழிச்சாலை ஒட்டியுள்ள தாழ்வான பகுதிகளில் மழைநீருடன் கழிவுநீர் தேங்குகிறது. அங்குள்ள குட்டையில் சிலர் வீடு கட்டிய நிலையில் வீடுகளிலும் நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் தண்ணீர் வெளியேற முடியாமல் அப்பகுதி மக்கள் சிரமத்திற்குள்ளாகினர். இந்நிலையில் செய்யாறு பைபாஸ் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக கூறிய பின்னர் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
இன்னைக்கு மட்டும் எடுத்துட்டா ஒத்துக்கவே மாட்டோம். 15-20 வருஷமா நாங்க பாத்துன்னு இருக்கிறோம். பண்றேன் பண்றேன் தான் சொல்றாங்க, யாரும் பண்ணதே கிடையாது. தெரியல எங்களுக்கு பர்மனண்டா டிரைனேஜ் இருந்தா மட்டும்தான் ஒத்துப்போம், இல்ல ஒத்துக்கவே மாட்டோம். இங்க 1000 வீடு இருக்குது, டிரைனேஜ் எங்கன்னா காமிங்க பார்க்கலாம். 1000 வீட்டுல போய் பாருங்க, எத்தனை வீட்டுல தண்ணி இருக்குன்ட்டு. நீங்க டிரைனேஜ் பண்ணி கொடுங்க. நாங்க வருஷம் வருஷத்து போல வந்து நிக்க முடியாது ரோட்ல.
போக்குவரவு சரி கிடையாது, யாரும் கேட்கவும் மாட்டாங்க. வரவங்க எல்லாம் பார்த்து பார்த்துட்டு போறாங்க, அவ்வளவுதான். என்ன எதுவுமே கேட்க மாட்டாங்க. காவை எடுத்து விடுங்கன்னா எடுத்து விட மாட்டாங்க. ரெண்டு பக்கம் காவை கட்டி விடுங்க, உங்களுக்கு புண்ணியமா போகுது.
ஃபுல்லாவே தேங்கிங்குது. சொன்னாலும் என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டாங்க. எப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து வாடுறாங்க. காசு கொடுன்னு கேக்குறாங்க. எப்படி கொடுக்க முடியும் வருஷத்துக்கு ஒரு முறை? நாங்க கொடுக்கறதே கிடையாது. குப்பை வார மாட்டாங்க. ஃபுல்லா அடிச்சுங்க. இது எங்க வீட்டு உள்ள வந்து பாருங்க. உடம்பு சரியில்லாதவங்க வந்தா என்ன ஆகும்? அதெல்லாம் எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. ஒரு இது குட்டை ரொம்பனா தான் வருது, குட்டை ரொம்பனா தான் வருது. இல்லைன்னு வச்சுக்க அந்த காவா வரவே மாட்டாங்க சுத்தமா. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து வரனா நாங்க எப்படி குடும்பம் பண்ண முடியும்? எதுவுமே பண்ண மாட்டாங்க. எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது.
வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் சார். ஹைவேஸ் போடுறதுக்கு முன்னாடி காவாய் இருந்துச்சு, தண்ணி பாட்டுன்னு போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஹைவேஸ் போட்ட உடனே காவாய் மூடிட்டாங்க. இப்போ நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம், வருஷம் வருஷம் காவாய் எடுத்து விட்டுருவாங்க. இப்போ திடீர்னு மழை பெஞ்ச பின்னாடி அப்படியே தேங்கி வீட்டில் நின்றுருச்சு. எங்களுக்கு ரெண்டு பக்கம் ட்ரைனேஜ் வரணும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.